என்ன, அதனால் அந்த கோளாறுலாம் இல்லை. இன்னையிலிருந்து தீர்த்து தாரேன், உன் கடனை நீக்குதேன். வேறு என்ன வேணும்? நிறைய தொழில் கிடைக்கும் போ. கருப்பசாமிக்கு தருமபுரி, தருமபுரி புண்ணியமாரிடா போடா.
தர்மபுரி பக்தர் வாங்க. தர்மபுரி
தருமபுரி அவருக்கு தானே பார்க்கணும். ஆடு மாடு வச்சிருக்கியா? கால் வந்துட்டு வா. நீ வாப்பா. இருக்கிற பணங்கள் நஷ்டமும் கடனும் தீர்ந்துக்கிட்டு இருக்கணும். இவையெல்லாம் தீர்க்கணும். ஆடு மாடு செல்வத்தை பெருக்கணும். வேறு என்ன வேணும்?
ஐயா பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க.
ஒரு பிள்ளை படித்து அரசாங்க உத்தியோகத்துக்கு போவோம். ஒரு பிள்ளை ஒன்றை மாதிரி பிஸ்னஸ் தொழில் நடத்தும். போயிட்டு வா. கருப்பசாமி, என் உடம்புல இருக்கிற இந்த கோளாறு எதுவும் செய்வன கோளாறா அல்லது இயற்கையான பாதிப்பா? இது தீருமா தீராதான்னு கேட்டு வந்திருக்கான். கால் வந்துட்டு வரலாம். நீ கால் வந்துக்க, அவரை உட்கார சொல்லு. நிற்க சொல்லு, உட்காரண்டாம். வாப்பா பக்கத்தில். இது வந்து பக்கவாதம் சம்பந்தமான கோளாறு. ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய நிலைமை இருக்கும். டாக்டர் சொன்னாங்களா? சொல்லலை. ஆனால் அறுவை சிகிச்சையால் இது குணமாகும். இதுக்கு மந்திரதந்திர ஏவல் ஒன்றுமே நடக்கலை. ஆனால் ஒன்றே முக்கால் மாதத்தில் இவர் தெளிவாக நடந்துருவார், சரியாயிரும். இந்தா வெற்றியாக்கி தரேன். ஆ, எந்த குறையும் இல்லைப்பா, சந்தோஷமாக இருங்க. ஆபத்து வராது, தைரியமாக இருக்கலாம். கருப்பசாமிக்கு தருமபுரி வண்டி வாகனம் சம்மந்தமாக தொழில் யாரு? என்னடா வண்டி வச்சிருக்க? ஆ சை இன்னொரு தடவை கால் வந்துட்டோம். உள்ள அலப்பா இது. வரலாம். அப்படியா? கட்டுமனைக்கு போனேன். ஓராண்டு காலங்களாக இந்த தொழிலில் உனக்கு இஷ்டம் இல்லை, சரியா? ஏன்னு கேட்டேன். யாரும் பழைய மாதிரி நண்பர்கள் எந்த உதவிகளும் கிடையாது. எல்லாரும் ஒவ்வொருத்தருக்குரியவனாக இருக்கான். இந்த வண்டியை ஓட்டுறதே கஷ்டம்தான். அதனால் வேறு பிழப்பை தேடணுங்கிற முடிவுக்கு நீ வந்திருக்க. அதுக்கு வழிவகுத்து தரேன், செட் பண்ணி தரேன். காலில் வந்துட்டு வா. வரலாம். இந்தாப்பா பக்கத்தில் வாடா, பணம் கிடைக்கும், வெற்றியாகி வா. வீர கேரளம் புதூர்,
வீர கேரளம் புதூர்.
வீர கேரளம் புதூர், வீர கேரளம் புதூர்.
வீர கேரளம் புதூர்.
உன் மகன் எங்க
அவன் பெங்களூர்ல இருக்கான் சார்.
கல்யாணம் முடிச்சுட்டானா? கால் வந்துட்டு வா. யாருமே? ஏய் பிள்ளைங்களா, யாரெல்லாம் நீங்களே நீங்களா யாரு?
வா சாமி.
சேர்ந்தானா இங்கே வந்து சேர்ந்துக்கிடுவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது என் நாத்தனார் தான். அவங்க அவங்களும் கேட்க தான் வந்தாங்க.
முறை பொண்ணா உன் மகன் விரும்பினானா?
ஒன்றும் தெரியும்.
பிள்ளையும் விரும்பிச்சா? ஆனால் அவங்க ஆத்தா மட்டும் கட்டி கொடுக்க மாட்டோம்னு சொல்லி பிரச்சனையை இழுத்துட்டாளே, இழுத்தாளா? இப்போ அந்த பிள்ளை கல்யாணம் முடிச்சு போயிட்டாளா? உன் மகன் மனன் வந்து கல்யாணமே வேண்டாம் பானே, கால் வந்துட்டுவான். உலகத்தில் அவள் தான் பொண்ணாக பிறந்திருக்கா, வேற எங்கேயும் பொண்ணே இல்லை, நான் என்ன செய்வேன்? என்னம்மா இப்போ உன் மகனை கல்யாணத்துக்கு விரும்ப வைக்கணும்,
ஆமாம்,
அவனை வீடு கொடுத்தனமா ஆக்கணும், அவன் வயிற்றுல பிறந்த பிள்ளையை எடுத்து நான் மண்ணில் வச்சு கொஞ்சணும். கருப்பசாமி நீ நினச்சா தான் நடக்கும், செஞ்சுத்தான்னு கேட்குறேன். இந்தா தை மாதத்துக்கு பிறகு மனசு மாறுவான், கல்யாணத்தை முடிச்சு தரேன்.
என் குலதெய்வம் என் குலதெய்வம் தெரியணும் எனக்கு.
சொல்ல மாட்டேன், வா தரேன், போயிட்டா
சரி. ஆ பூசு பக்கத்துல சாமி.
பூசு, இல்லைன்னா என்ன ஏசு.
சாமி எனக்கு நோயா இருக்கு சாமி.
இனிமேல் நோய் இல்லை, பேயும் இல்லை.
வீட்டுக்காரரு
வீட்டுக்காரர் இருக்காரு, பத்திரத்தை என்ன செய்யணும்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கியே, அப்படிலாம் யோசிக்காத, நல்லா ஆயிடுவார். போயிட்டோம். சரி, காப்பாற்றி தரேன். அடுத்த ட்ரிப்பில் அதை பேசுவோம்.
ஆ சரி வாங்கிக்க சாமி. என் திருநாறு வச்சுக்க.
நல்லா இருடா, போயிட்டு வா.
எனக்கு நோய்.
எந்த மினிஸ்டர்கிட்ட இருக்கிய?
சக்கரபாணிங்க சார்.
இந்தாப்பா, நிலம் வாங்கக்கூடிய நிலைமை வருது, வாங்கிக்கா வா.
சரிங்க சார். சரிங்க சாமி.
ஒரு பையன் கலெக்டர் ஆகுவான், இந்த பிள்ளை வழக்கறிஞர் ஆகும், ஜெயிச்சுக்கா,
சரிங்க சாமி. சரிங்க சாமி. ஒரு ஒரு இடம் ஒன்று, பெரிய இடம் ஒன்று, ஒரு பெரிய பட்ஜெட்டில் ஒன்று விற்க முடியாமல் இருக்குங்க சாமி.
முடிச்சு தரேன்.
சரிங்க சாமி.
ஒன்றரை மாதம் டைம் இருக்குது.
சரிங்க சாமி.
ஏற்கனவே அட்வான்ஸ் போடுறதுக்கு வந்தவங்க திரும்பி போயிட்டாங்க.
சரிங்க சாமி.
இந்த அடுத்த அட்வான்ஸ் நான் தரேன். கோடி ரூபாய்க்கு முடிச்சுட்டு ஓடி வா, போயிட்டு வா.
சரி
கருப்பசாமிக்கு கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி மாவட்டம். ஓகேப்பா, சார்
சரிங்க சாமி. இல்லை, அக்கா பேசுகிறாங்க.
கிருஷ்ணகிரி ஒருத்தர் வாங்க.
சரிப்பா.
கிருஷ்ணகிரி.
கிருஷ்ணகிரி மா மா ஐயா, கால் வலி மேல் வலி யாருக்குப்பா? வீட்டில் உடல்நிலை கால் வலி மேல் வலி யாருக்கு? யாருக்குடா? கால் வந்துட்டு வா. அம்மா பூமி ஓடியா.
கையை கோரு, பக்கத்தில் வா. உடம்பெல்லாம் போய்கிட்டு இருக்குமே கனவுல. அதனால் உடம்புல இடுப்பில் இருந்து தொடை முட்டெல்லாம் வலி எடுக்குமே. கால் வந்துட்டு வா. இந்தா வாப்பா, இனிமேல் வலி இல்லை, பலம் போகாது, இருந்துக்கா, வேலை கிடைக்க போகுது. என்ன?
சென்ட்ரல் கவர்மெண்ட்டும்
ஆமாடா, சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய சர்க்காரில் வேலைடா, போடா, நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு கிருஷ்ணகிரி பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? என்னம்மா பிள்ளை என்ன செய்யுது?
பொண்ணுங்க வேலைக்கு போகிறாங்க.
அப்படியா? அவளுக்கு என்ன செய்யணும்?
கல்யாணம்
அப்படியா? குழம்பிடுவீங்களா நீங்கள்? சரி, கால் வந்துட்டு வாங்க. உன் பிள்ளை கல்யாணத்துக்கு சம்மதிக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை, உனக்கு இருக்கா?
இல்லை.
அதனால் அவன் மனசை பக்குவப்படுத்தி உங்கள் சொல்லுக்கு கட்டுப்பட்டு வாழ வச்சா போதுங்களா? இந்தா காப்பாற்றி தரேன், கல்யாணத்தை முடிச்சு வை.
சாமி கல்யாணம் எப்போ சார்?
இந்த தை கழியட்டும், வைகாசிக்குள்ளே முடிப்போம், ஓடிப்பான்.
என் பேச்சுக்கே கண்ட்ரோல் இல்லாத இருக்கிறேன் சார். என் பேச்சுக்கே கண்ட்ரோல் இல்லாத.
முதல்ல சொல்லி உனக்கு கட்டுப்படுவான்னு சொல்லிட்டேன், நல்லா இருப்பான்.
சரி, மருமக கூட.
அடுத்து அடுத்த பைசு சிவகாசி. சிவகாசி
சிவகாசி பக்தனாக சிவகாசி.
கருப்பசாமி, என் தம்பிக்கு கோடி ரூபா பணம் வரணும், அதில் என் கடன் தீரணும்னு கேட்டு வந்தது யாரு? சிவகாசி. வரங்களா? என்னம்மா தலையை தலையை ஆட்டுத, பொறுமையாக நில்லுமா தலை. நீ மட்டும்தான் வந்திருக்கியா? எத்தனை மக்கள் வந்திருக்காங்க? எப்பா தான் பார்க்குற தொழிலில் மன வருத்தமும் கடனும் இருக்குன்னு கேட்டு வந்தது யாருப்பா? என்னையா தொழில்? கால் வந்துட்டு வா. இன்னொரு தடவை கால் விடணும்.
வா. உன் வீட்டு எல்லைக்கு போன என் துர்காதேவி அம்மன் வாரா, சரியா? அவளுடைய அனுக்கிரகம் இருக்குது. ஆனால் உன்னுடைய தொழிலை போய் பார்த்தேன், ஆறு மாத காலங்களில் எதிர்பார்க்காத நஷ்டமும் மனவேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ. அதனால் வாகன சம்பந்தமான தொழில் நமக்கு சரி வருமா, இதில் எப்படி வின் பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு சொல்லி வேறு தொழில் மேலே ஒரு உள்ளத்தில் ஒரு நாட்டம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு பணமும் வேணும், தக்க துணையோடு ஆரம்பிக்கணும். தா கருப்பசாமி சொன்னால் செய்வோம், இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு ஒரு எண்ணம் உள்ளத்தில் இருக்குது. காலில் வந்துட்டுவாங்க. செல்லை ஆஃப் பண்ணிடலன்னா நான் பிடிங்க ஆஃப் பண்ணிடுவேன், இல்லைன்னா நான் வச்சுக்கிட்டு தரமாட்டேன் உனக்கு. ம் வேறு என்னப்பா வேணும்?
குழந்தைங்க படி.
குழந்தைங்க படிக்கிறது நல்லா படிக்கணும்.
என்ன படிக்கான்?
அவன் ப்ளஸ் டூ படிக்கிறான்.
அரசு உத்தியோகத்துக்கு போவான் ஒரு பிள்ளை. இந்தா நல்லாயிரும், புண்ணியமாக இடம், நல்லா இருக்கும், காசு பணம் தாரேன், கண்கலங்காமல் வாழ வைக்க நல்லா இருக்கும். சிவகாசி என் பொம்பளை பிள்ளை மரத்தை பக்குவப்படுத்தி கொடுக்குற சாமி, உன்னால் முடியும்,
வளைய வளைய விடுங்க, வளைய விடுங்க.
உன்னால் முடியும் தம்பி தம்பி. ஏழு ஆ கட்டி கொடுக்குற பிள்ளை சம்மந்தமாக கேட்டு வந்தது யாரு? வா மக்களே, எங்கேயும் பேர் கூட நின்னுக்கா நின்னுக்கா, பீராதமே நின்னுக்கா. யாரெல்லாம்டா வந்திய?
ஆமா, வீட்டம்மா புள்ள.
கலங்காதே, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, இந்த தலைவன் இருக்கிறான் மயங்காதே, இந்த தலைவன் இருக்கிறான் மயங்காதே. மூணு பேரும் ஒன்று போல கால் வந்துட்டு வாங்க. உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி. எப்பா பேசி கெடுக்கிற பிள்ளையும் இருக்கு உலகத்தில், பேசாம கெடுக்கிற பிள்ளையும் இருக்கு. உன் பிள்ளையுடைய எதிர்காலத்தை பற்றி உனக்கு குழப்பம், திருமண வாழ்க்கைக்கு மனம் பிரச்சனை பண்ணுமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கா? அந்த மனநிலைகளில் இருக்கக்கூடிய விஷத்தை வெளியே எடுத்து உனக்கு கட்டுப்பட வச்சு நேர்மையான வாழ்க்கையை நடத்திருந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவாங்க. இவங்க இந்த சாமியார் சொன்னால் நம்ம கேட்டுற போகிறோமா, இவர் என்ன கடவுளா அப்படின்னு அந்த பிள்ளை நினைக்கி. வா ஊடால வா. இந்த பிள்ளை பேர் என்ன பேர்?
கண்மணி.
என் கண்மணியே. தள்ளி வா.
இன்னும் பக்கத்தில் வா. ஆ, கண்ணை முடிக்கா. எத்தனை பிள்ளைகள்டா உனக்கு?
ஒரு ஆணுன்னு பொண்ணு.
இந்தா இன்னிருந்து வா, உள்ள மாறிடும். தெளிந்த வாழ்க்கை நடக்கும்.
இருபது வருஷமாக சைக்காலஜி மாத்திரை சாப்பிட்ருக்காங்க.
யாருக்கு?
குடும்பத்தில் பிரச்சனை இல்லை.
கண்ணை முடுறா.
இருபது வருஷமாக சார்.
மூணு முறை என்னைய பார்க்கவா, இந்த சைக்காட்டிக் ப்ராப்ளத்தை தீர்த்து தரேன்.
உடம்புக்கு சுகம் இல்லை.
இந்த நல்லா இருவீங்கம்மா, தைரியமாக இருங்க.
தொழில் நல்லா, பையன்லாம் நல்லபடியாக.
ஆ ஓகே, போயிடுவாங்க. எத்தனை படிக்கிற?
எம்எஸ்சி முடிச்சிருக்கேன்.
எம்எஸ்சி முடிச்சிருக்கேன். நானும் படித்தவன் தான். சும்மா சாமியார் வேஷம் போட்டு இந்த இடத்துல இருக்கலை. எல்லா படிப்பையும் கடந்து தான் உட்காந்துருக்கேன். புரியுதா? எதிர்காலத்துலேருந்து எல்லா காலத்தையும் உணர்ந்து தான் உனக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ம் சயின்டிஃபிக்காகவும் சொல்லுவேன், மெய்ஞானத்தையும் சொல்லுவேன். அதனால் சாதாரண நினச்சிடாத, போயிட்டு வா. எஸ். இயலாத குழந்தையை கையில் வைத்து வந்தவர்கள் வாங்க. புத்தி சிகாமணி பெத்த பிள்ளை. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வாங்க. என்ன செய்யுது இந்த பிள்ளைக்கு?
பேசலை, இன்னும் நடக்கலை.
எந்திரிச்சு நிப்பாட்டு. என்னம்மா வா. வயசு எத்தனை?
நாலு வயசு.
மூணு முக்கால்
ஹியூமானிட்டி பவர் குறைஞ்சிருக்கு. மனித இயல் தன்மை புரியுதா? வயிற்றுல இருக்கும் பொழுதே ஹார்மோன்கள் வந்து மைனஸாக இருந்திருக்கு. அதுதான் அந்த பிள்ளைக்கு காரணம். என்ன சரியாக்குவோம் நம்ம.
கொஞ்சம் சரியாயிருமா?
மூணு மாதங்கள் தொடர்ந்து வாங்க, பார்த்தார். என்ன இந்தா நல்லா கருப்பசாமிக்கு இந்தா போயிட்டாங்கப்பா. ஆமாம், சென்னை மாநகர் முதல்ல கருப்பசாமிக்கு இவன் மனநிலை சரியில்லாமல் இருக்கானே, இவனுக்கு எப்படி கல்யாணம் நடக்கும்? மனநிலை சரியில்லாமல் போனதுக்கு காரணம் மாந்திரிகம் இல்லை, இது கிரகத்தினுடைய குறை. இதை சரியாக்கி ஜெயிச்சு தந்தா போதுங்களா? ஆறு முறை என்னைய பார்க்க வரணும், சரியாயிருவான். கால் வந்துட்டு வா.
வேலை இல்லையே சாமி.
யார் வேலை? பைத்தியார பேலா கவன் கம்பெனி வச்சுருக்கான், இவனை வேலைக்கு சேர்க்கறதுக்கு.
முதல்ல பையனை சரி பண்ணணுமா, அது பிறகு வேலைக்கு போகணும்.
அடுத்த வார்த்தை அப்புறம் கேளு. இந்தா இந்த கனியை வீட்டில் போய் சாப்பிட சொல்லு, சரியாயிருவான்.
முதல்ல சரி பண்ணிட்டு அது பிறகு வேலை.
வா பக்கத்தில்.
ம மகளுக்கு மகளுக்கு மகளுக்கு
சொன்னாலும் வாங்குமா.
இன்னைக்கு ஒரு நல்ல காலில் விடலையே,
அப்படியே வழியில பெருங்க அந்த வழியா
உட்காரலாம். தாத்தா உனக்கு என்ன செஞ்சு தரணும்? சத்தமாக பேசு. நல்ல இப்போ எத்தனை படிக்க? டுவெல்த்து படிக்கியா? என்ன சப்ஜெக்ட்? ஆ, கண்ணமுடு. ஆ, கால் வந்துட்டு வா. நீ உட்காருமா.
நீ வருமா.
கல்யாணம் முடிக்க போறியா, படிக்க வைக்க போறியா?
வயசு வரல, நான் வயசுக்கு வரல.
அதாம்மா கல்யாணம் முடிக்கணும்ல. கண்ணை மூடு. இந்த காலைப்படி கண்ணை மூடு. நீ வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு மலராத மல்லிகைப்பூ வாங்கிட்டு வா. இவ்வளோ பெரிய மனுஷியாக்கி ஊர்மைக்க வாழ வச்சிருந்தேன். என்ன போயிட்டு வா, கவலைப்படாத, தைரியமா இரு.
அரோகரா கேட்க பாருங்க.
கர்மசாமிக்கு என் பிள்ளை, நான் பெற்ற பொம்பளை பிள்ளைய பற்றி எனக்கு மனசுக்குள்ளே வருத்தமாக இருக்குன்னு சொல்லி கால் வந்துட்டு வா.
அப்படி அப்படி வழி விடுப்பா. தள்ளாங்க ஐயா, எல்லாரும் என்னன்னு கேட்டுட்டு உள்ளாங்க.
என்னடா வருத்தம்?
சும்மா தள்ளக்கூடாது ஐயா.
சாமி எனக்கு கட்டி இருக்கு சாமி.
பேச பண்ண
நீங்க என்னென்ன ஒரு குரூப் விழுந்துட்டாங்கல்ல, வந்துட்டாங்கல்ல ஒரு குரூப் பேரு.
பௌர்ணமிக்கு வாமா.
அடுத்த ட்ரிப்பு கூப்பிட நீங்க போங்க.
இப்படியெல்லாம் நின்னா எப்படிங்க முடியும்? சிந்திக்கவே மாட்டேங்கிய. என்னைய பிடிச்சி சித்திரவதைப்படுத்துறீங்களே. உன் பிள்ளை எங்கப்பா இருக்கா? என்ன செய்தா? பக்கத்தில் வாங்க. என்ன படிக்கிறா?
காலேஜ் படிக்கிறாங்க மகனும்.
இப்போ அவளுக்கு என்ன செய்யணும்?
வேலை வேலை
கவர்மெண்ட்லையா வேணும்? கண்ண மூடு.
ரெண்டு வேக்கன்சி இருக்காவா படிப்புக்கு. என்ன இந்த வருஷம் வேலை விஷயத்தை உனக்கு முடிச்சு தரேன். அவளுடைய மனசுக்குள்ளே கொஞ்சம் குழப்பம் இருக்குது, அதையும் தீர்த்து உங்களுக்கு கட்டுப்பட வைக்க.
மகனுக்கு வேலை கிடைக்கும். மகனும்
மகனும் முடியும் வந்துட்டாரு.
பொண்ணுக்கு தான் வேலை கிடைக்கும். அடுத்து வரும்போது மகனை பற்றி நான் பேசுகிறேன். போயிட்டு வா.
அப்படி அப்படி அனுப்பி
ஒரு குழந்தை வாய் பேச மாட்டுக்கு சென்னையில். யாருப்பா பார்ப்பாங்க?
அப்படி போயிருங்க மாமா, அப்படி போயிருங்க. கவர் அங்கே வச்சுக்கலாம்.
ஆ ஆமாம்.
காலில் வந்துட்டு வரலாம்.
கவர் கவர் கவர்
இப்படி அடிப்பாங்க. இந்தாங்க.
அப்படி அனுப்புங்க, வழி விடுங்கண்ணே. அந்த சைடு நிற்காது, வழி விடுங்க. அப்படி போட்ட ஆளு
நெல்.
நீங்கள் சரி தொடாம இருங்க.
உன் பேர் என்ன?
நீங்கள் எதுவும் தொடாம இருங்க.
நிதர்சன்.
நீங்கள் தொடாம வழி விடுங்க.
என்ன படிக்கிற? படிக்கிறியா? எவ்வளோ நாளாக பேசலப்பா?
பிறந்ததுலேருந்தே பேசல சார்.
அப்படியா? ஏ டாக்
ஒம்பது மாதம் வரைக்கும் நல்லா தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல.
அப்படியா? நேரம் நில்லு, நேரம் நில்லு.
ஸ்பீச் தெரப்பி தான் போகிறாங்க.
பேசிடுவாடா. முப்பது நாளில் வார்த்தைகள் பிறக்கும்.
வழிபாட்டு மாலையப்பாறை கருப்பசாமிக்கு.
சக்தி பிறக்குண்டா.
சரிங்க சார். எந்திரிங்க.
காது பக்கத்தில் ஒரு நரம்பு சரியில்லைன்னு சொன்னாங்களா?
சரிங்க சார். அது அஹ், நரம்பியல் சம்மந்தமான பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமாம், மாற்றி விட்டுடலாம்.
வீடு கட்டுறதுக்கு பார்த்துட்டு இருக்கேன் சாமி. அங்கே சென்னையில் அது தட்டி தட்டி போயிட்டு இருக்கு.
இந்தா வைகாசியில் தொடங்கும், போயிட்டு வா, நல்லா இருக்கும்.
இப்படி வந்துருங்க.
கருப்பசாமிக்கு அப்படியா? சொத்து சம்மந்தமாக வழக்கு யாருக்கு? வாயா, கால் வந்துட்டு வா.
கொஞ்சம் வழி விடுங்க, அவங்களுக்கு வழி விடுங்க.
என்னப்பா வழக்கு?
சொத்து விவகாரம். அப்பா ரெண்டாயிரத்தி மூணில் இறந்துட்டார். அந்த சொத்து வந்து எங்கள் சித்தப்பாவங்களாம் விற்றுட்டாங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் கேஸ் போட்டேன். இது வரைக்கும் அது ஒழுங்காக நடக்கலை.
அந்த வழக்கை உனக்கு சரியாகவே விசாரிக்கலையே முதல்ல.
விசாரிக்கலை, சரியாக விசாரிக்கலை.
அதை விசாரிக்க வைக்கிறேன், வெற்றியாக்கி தரேன். இவன் உடல்நிலை அடிக்கடி தளர்ந்துக்கிட்டே இருக்குது.
கொஞ்சம் மோசமாக இருக்குது.
ஏதோ மனநிலைகளா உடல்நிலையாங்கிறத தீர்மானிக்க முடியாமல் இருக்கியே, சரியாக்கி தரேன். கால் வந்துட்டு வா.
இந்தா
புதுசாக ஒரு வக்கீல் பார்த்துருக்கோம், அது ஃபார்வர்ட் பண்ணலாமா?
ஃபார்வேர்டு பண்ணலாம், ஜெயிக்கலேன் போயிட்டாங்க. கருப்பசாமி என் சொத்தை இன்னொருத்தன் மடக்கி வச்சுக்கிட்டான், அதை மீட்டி தரணும்னு கேட்டு வந்தது யாரு? யாரும்மா மீட்டி வச்சுருக்கான்? புரியாமல் வந்து உட்காந்துடக்கூடாது, எப்படி உடனே எதுக்கி வச்சுருவேன். உன் சொத்தை யார் மடக்கி வச்சுருக்கா?
ஒருத்தருக்கு அடமானம் மாதிரி போட்டோம்.
ஆ,
அவன் இங்கிலீஷில் எழுதிட்டு வித்துட்டான். பத்து பத்து பாஞ்சு பத்து பாஞ்சு வருஷமா தரேன் தரேன்.
கால் வந்துட்டுவான். ரொம்ப கரெக்ட், கரெக்டு தான். என்னடா வா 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 வா.
வா.
ஆ, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. எப்போ ஆந்திரா பக்கம் எதுக்கும் போனீங்களா?
ஆ போனோம் போனோம்.
ஆந்திரா பக்கம் எதுக்கு போனீங்க?
அது ஒரு பிரச்சனை, பசங்களை தப்பு பண்ணிட்டாங்க.
ஆ,
அதனால மனசு சரியில்லை, கீழ்ப்பாக்கத்துல சேர்த்தாங்க. மறக்கிறதுக்கோசம் இட்டுமே விட்டாங்க. மூணு வருஷம் இருந்தேன்.
அங்கே போய் இருந்தீங்க. ஒரு தடவை கால் வந்துட்டு வாங்க. உங்கள் சொத்தை மீட்ட முடியுமான்னு பார்த்தேன். அவன் நீங்கள் எந்த ஆளெல்லாம் பிடிச்சி போய் பேசுகிறீங்களோ அவங்கள அவன் மடக்கி மடக்கி உங்கள்கிட்ட உங்களுக்கு எதிர்ப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
ஆ ஆ ஆமாம்.
இன்னொரு இருபது நாளையில் தகுதியான ஒரு ஆளை உங்களுக்கு காட்டி அதை உங்களுக்கு மீட்டி தாரேன். பணம் வேணுமா சொத்து வேணுமா? சொத்து வாங்கி தாரேன்,
இதோட எப்போ வரணும் சாமி?
போயிட்டு வரலாம்.
இருபது நாள் பத்து வரணும்.
ஆமாம், மறைமலை நகர் கால் வந்துட்டு வா.
இருங்கம்மா இருங்கம்மா இருங்கம்மா.
ஓ ஓ
முன்னாடி தள்ளி உட்காருங்கம்மா.
உள்ளத்துக்குள்ள தேவையில்லாமல் உடல்நிலை சரியில்லைன்னு ஒரு குழப்பம் இருக்கு. என்னமோ நமக்கு பண்ணுது, வெளியே சொல்ல முடியலை அப்படின்னு உன் மனசு சொல்லுது. ஆனால் குணமாக மாட்டுக்கு, ஏதோ நம்மளை பிடிச்சி ஆட்டுது அப்படின்னு நீ ஃபீல் பண்ணுற. ஓ கால் வந்துட்டு வா.
சொல்லாமே அவங்க தான் நல்ல
<laughs> உங்கள் இடத்த விற்று தந்துருதோம்னு சொன்னேன்.
விற்று கொடுங்க.
நீங்கள் எண்பது லட்சத்துக்கு கேட்டீங்க. இப்போ எவ்வளோக்கு விற்றுருக்கிய?
இருக்கிறது அறுபது லட்சத்து அறுபத்தாறு லட்சத்துக்கு கேட்டு முடிவாயிருக்கு. இன்னும் பாதி இடம் கிடக்கு. நாலு ஏக்கர் ஐம்பத்தொம்பது சென்ட் தனியாக கிடக்கு.
அதையும் விற்று தரேன். மூணு மாதம் டைம் ஆகும்.
சரி
இப்போ விற்றதை தை மாதம் பத்திரத்தை நிறைவேற்றி தந்துருந்தேன்.
சரி.
இந்தா ஜெயிச்சு வாங்க, கோயிலுக்கு கட்ட வேண்டியதை கட்டிருங்க. வா பக்கத்தில் சொல்லுடா.
ஒய்ஃப் ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்காங்க.
அவளை இங்கே கூட்டு வா, உடனே சரியாக்கி தரேன்.
பேர் ராஜி.
வெற்றி உண்டு.
முடியாமல் வரல. மேலெல்லாம் ஊ பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு கூடும்.
இந்த கனியை அறுத்து தேக்க சொல்லு, சரியா போயிரும். போ. கருப்பசாமிக்கு அப்படியா? சங்கரன் கோயில் சென்னை.